வணக்கம். ஒரு நாட்டில் ஒரு அரசன் ஒரு சட்டம் போடுறான். என்னன்னா, வயசானதுக்கு அப்புறம் முதியவர்கள் இருப்பாங்கல்ல, அதாவது இனிமே எந்த வேலையுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கிறவங்கள வீட்டில் வச்சுக்க கூடாது, மலை பிரதேசத்துல கொண்டு போய் விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம். அந்த நாட்டுல ஒரு தகப்பனும் மகனும் இருக்காங்க. ரொம்ப அன்பானவங்க அவங்க ரெண்டு பேருமே. அந்த தகப்பனுக்கு வயசாயிடுச்சு. இப்ப அவன் போய் மலைப்பகுதியில விடணும். ஆனா அவனுக்கு மனசு கேட்கல தகப்பனை பிரியறதுக்கு. வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டான். ஆனா மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி மறைச்சு வச்சிருக்கான். இல்லைன்னா தண்டனை கிடைக்கும் இல்லையா, அதனால தெரியாத மாதிரி மறைச்சு வைக்கிறான். இப்படி இருக்கிற காலகட்டத்துல அரசன் வந்து அந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளவு அறிவு இருக்கு அப்படின்னு சோதனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போட்டி அறிவிக்கிறான். எல்லாரும் கலந்துக்க வர்றாங்க. முதல் போட்டி என்ன அப்படின்னா, ஒரு மரக்கொப்பு கொடுத்து இதோட அடி எது நுனி எதுன்னு கண்டுபிடிக்கணும். இது போட்டி. அது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இவன் வீட்டுல வந்து தகப்பன்ட்ட சொல்றான் இந்த மாதிரி போட்டி அப்படின்னு. அப்ப தகப்பன் சொல்றாரு, ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு அந்த மரக்கட்டையை போடு, அது மூழ்கின பகுதி அடிப்பகுதி, மிதந்தா நுனிப்பகுதி அப்படின்னு. இது அரசன் கிட்ட வந்து சொல்லிட்டு பரிசும் வாங்கிடறான். அடுத்து ஒரு போட்டி அரசன் வைக்கிறான். எப்படின்னா, சாம்பல்ல கயிறு திரிக்கணும். இதுவும் யாராலையும் செய்ய முடியாதுல்ல, யாரும் கலந்துக்கல. ஆனா தகப்பன் வந்து இந்த பையனுக்கு மட்டும் சொல்லி கொடுக்கிறாரு. அதாவது ஒரு கயிறை வந்து சுத்தி வச்சுட்டு அதை தீ எரிக்கணும், அந்த சாம்பல் கயிறு மாதிரியே இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அவனும் பண்றான், அந்த கயிறு மாதிரியே இருக்கு. அரசன்ட்ட காமிச்சு அப்பவும் பரிசு. இப்ப அரசன் யோசிக்கிறான், இனிமே மூணாவது வந்து ரொம்ப கடினமான போட்டியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேளம் கொண்டு வரணும், செஞ்சு கொண்டு வரணும். ஆனா தட்டாமலே அதுல இருந்து சத்தம் வரணும், ஒலி வரணும். இது போட்டி. இப்ப இவன் ஓடி வந்து தகப்பன் கிட்ட சொல்றான். அப்ப அவர் சொல்றாரு, நீ போய் தோல் எல்லாம் கொண்டு வா, அந்த மேளம் பண்றதுக்கான தோல் கொண்டு வா, அப்படியே ஒரு தேன் கூடு மலைப்பகுதியில இருந்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி இவனும் கொண்டு வரான். இப்ப இந்த தேன் கூட்டை உள்ள வச்சு அந்த தோலால அந்த மேளத்தை ரெடி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே இவனும் அப்படி பண்றான். அசையாம கொண்டு போய் அரசன்ட்ட கொடு அப்படிங்கிறார். இவனும் கொண்டு வந்து கொடுக்கறான். இப்ப அதை வாங்கின அரசர் அசைச்ச உடனே அதுல உள்ள அந்த தேனீக்கள் அங்க இங்கேயும் பறந்த உடனே சத்தம் வருது. இப்பவும் பரிசை கொடுத்துட்டு அவர் கேட்கிறாரு, யாராலையும் இந்த என்னோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதப்ப நீ எப்படி சொன்ன அப்படின்னு. அப்ப அவன் சொன்னானா, என்னோட அறிவுக்கு நான் அந்த பதில் சொல்லல, என்கிட்ட ஒரு அனுபவ அறிவு இருக்கு. அதாவது என்னோட தகப்பனார நான் கொண்டு போய் விடல, என் கூட தான் இருக்காரு, அவர் தான் இதுக்கு பதில் சொன்னாரு அப்படின்னு. அப்பதான் அரசனுக்கு புரிஞ்சதாம், அறிவு செல்வாக்கு எல்லாத்தையும் விட அனுபவ அறிவு நமக்கு இருக்கணும், நம்ம கூடவாவது இருக்கணும் அப்படின்ட்டு அதுல இருந்து பெரியவங்களை அங்க போய் விட வேண்டாம், மலை பகுதியில நம்ம நாட்டிலேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாராங்க. இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.